அமைச்சரும் சரி, செந்தில் பாலாஜியும் சரி, ஜெகத் ரட்சகன் இவங்கெல்லாம் வந்து புத்த புத்தகம் இவங்க ஓகே இப்படி ஒரு வார்த்தை பிரயோகத்தை பயன்படுத்துறாரு அண்ணாமலை, எப்படி பார்க்க?
சார், ஒரு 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 விஷயங்கள் அந்த ரைடு முழுசாக முடியட்டும்.
இல்லை, உங்களுக்கான கவுண்டரை ஒரு பாஜக அப்படி ஒரு தலைவர் வைக்கிறாரு, அதை எப்படி பாக்குறீங்க?
முடிஞ்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அது
ஏன்னா பொது இடத்தளத்துல இப்படி ஒரு வார்த்தைகள்.
அதாவது நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன், அரசியல் கோமாளியுடைய கேள்விகளை முன்வைக்காதீங்கன்னு கோயம்புத்தூரில் தான் நான் உங்கள்கிட்ட சொன்னேன். ஒரு அரசியல் கோமாளி, அதில் தான் உங்களுக்கு மாறுபட்ட சிந்தனை இருக்கா? ஒரு நிலைப்பாட்டில் இருந்ததே இல்லை. காலையில் ஒரு செய்தி இருக்கும், மத்தியானத்தில் ஒரு செய்தி சொல்லுவாங்க, மாலையில் ஒன்று இருக்கும், இரவில் ஒன்று இருக்கும். ஏதாவது ஒரு தெளிவான முடிவில் இருக்காங்களா? கிடையவே கிடையாது. ஒரு தெளிவான கருத்தை என்றைக்காவது முன் வச்சுருக்காங்களா? கிடையவே கிடையாது. நமக்கும் உங்களுக்கும் நிறைய பணிகள் இருக்குது. எனக்கு நீங்கள் பார்த்தீங்க எவ்வளோ பேர் இருக்காங்க மகளிர். அரசினுடைய திட்டங்கள் நம்ம எப்படி கொண்டு போய் சேர்க்கணும், மாவட்ட ஆட்சியர் இருக்காங்க, இன்னும் செய்ய வேண்டிய திட்டங்கள் என்ன இருக்குது, முதலமைச்சர்கள் அறிவித்த திட்டங்களுடைய செயல்பாடுகள் எந்த அளவு இருக்குது, அந்த பணிகளை நாங்கள் வேகப்படுத்துறது, விரைவுபடுத்துறது, மக்களுக்கான திட்டங்களை முதலமைச்சர் கொடுக்கக்கூடிய திட்டங்களை செயல்படுத்துறதுல நாங்கள் கவனம் செலுத்துகிறோம். நீங்கள் கேட்கக்கூடிய நபர்கள் சம்மந்தப்பட்ட கேள்விகள்லாம் தயவுசெய்து இனிமேல் வரக்கூடிய நாட்களில் தவிர்த்துருங்க. ஒன்று மட்டும் நான் அவங்ககிட்ட திருப்பி நீங்கள் கேட்கும்போது கேளுங்க, பல முறை நான் உங்ககிட்டையும் சொல்லியிருக்கேன். அவங்களால என்ன பயன்,
ஆனா
சொல்லக்கூடியவங்களால என்ன பயன்? நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். ஏதாவது ஒன்று அந்த அவர் பக்கத்தில் நிற்கிறாரே கணபதி ராஜகுமாரன், அவர் தான் அந்த இடத்துல ஜெயிச்சார், அவர் தான் அந்த இடத்துல ஜெயிச்சார்.
அவங்க சொல்றது அவர் சொல்றது.
என்ன பயன் இருக்குன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இது மக்களுக்கான அரசு, எல்லோருக்கும் எல்லாம் என்ற உன்னத நோக்கத்தோடு திராவிட மாடல் அரசு நடத்துகின்ற மனு முதலமைச்சருடைய பொற்கால அரசு. இது மக்களுக்கான அரசு. நல்ல திட்டங்களை, வளர்ச்சி திட்டங்களை மனு முதலமைச்சர்கள் செயல்படுத்திட்டு இருக்காங்க. மக்களுக்கான பணிகளை நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம்.